மதுராந்தகத்தில் அரசு பேருந்து சாலையின் நடுவே உள்ள தடுப்பு சுவர் மீது மோதிய விபத்தில் 8 பேர் காயமடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து முன்னால் சென்ற மற்றொரு பேருந்தை முந்தி செல்ல முயன்றபோது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே உள்ள தடுப்பு சுவர் மீது மோதியதில் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 8க்கும் மேற்பட்டோர் லேசான காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக ஒடிசா எதிர்க்கட்சித் தலைவர் நவீன் பட்நாயக்கை தமிழக குழுவினர் நேரில் சந்தித்தனர். ஒடிசா சென்றுள்ள அமைச்சர் TRB ராஜா மற்றும் திமுக MP Dayanidhi Maran ஆகியோர் நவீன் பட்நாயக்கை நேரில் சந்தித்து தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக பேசினர். இந்த சந்திப்பின் போது மார்ச் 22ஆம் தேதி தமிழகத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்திற்கு நேரில் வர வேண்டும் என நவீன் பட்நாயக்கிற்கு அழைப்பு விடுத்தனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.